வணக்கம் சிவாஜி முரசு நேயர்களே. நடிகர் திலகம் சிவாஜி கணேசனின் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஓராம் வருட திரைப்பட சாதனைகள். ஒன்று, நடிகர் திலகத்தின் ரசிகர்களுக்கு மட்டுமல்ல, தமிழ் ரசிகப் பெருமக்கள் அனைவருக்கும் மறக்க முடியாத ஆண்டு இது. காரணம், காலங்களை கடந்து அமர காவியங்களாக அனைவர் மனதிலும் இடம்பெற்றிருக்கும் படங்கள் வெளியான வருடம். பாவமன்னிப்பு, பாசமலர், பாலும் பழமும், கப்பலோட்டிய தமிழன். இரண்டு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதை போலவே இந்த வருடத்திலும் இரண்டு வெள்ளி விழா படங்கள். பாவமன்னிப்பு சென்னை சாந்தி, பாசமலர் சென்னை சித்ரா. மூன்று, முதன் முதலாக சென்னை சாந்தி திரையரங்கில் வெள்ளி விழா கொண்டாடிய படம் பாவமன்னிப்பு. நான்கு, முதன் முதலாக சென்னையில் பிரம்மாண்டமான பலூன் மூலமாக விளம்பரம் செய்யப்பட்ட படம் பாவமன்னிப்பு. இடம் சென்னை சாந்தி திரையரங்கம். ஐந்து, முதன் முதலாக பாடல்கள் அடங்கிய இசைத்தட்டுகள் அதிக அளவில் விற்ற சரித்திரம் படைத்தது நடிகர் திலகத்தின் பாவமன்னிப்பு படத்துக்குத்தான். ஆறு, முதன் முதலாக ஒரு திரைப்படத்தின் பாடல்களில் சிறந்தவற்றை தேர்ந்தெடுக்கும் போட்டி நடத்தப்பட்டு வெற்றி பெற்ற மக்களுக்கு பரிசு வழங்கப்பட்டதும் பாவமன்னிப்பு படத்திற்குத்தான். ஏழு, தமிழ் திரைப்பட வரலாற்றிலேயே முதன் முதலாக டூரிங் டாக்கீஸ் அரங்கில் நூறு நாட்கள் ஓடிய தமிழ் படம் பாவமன்னிப்பு. ராமநாதபுரம் சிவாஜி டூரிங் டாக்கீஸில் இந்த படம் ஓடியது. இது முதன் முதல் மட்டுமல்ல, இன்று வரை முறியடிக்க முடியாத சாதனையை செய்த ஒரே நடிகன் நடிகர் திலகம்தான். எட்டு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஓராம் வருடத்திய தேசிய திரைப்பட விருது குழுவால் அகில இந்திய அளவில் இரண்டாவது சிறந்த படமாக தேர்வு செய்யப்பட்டு வெள்ளிப்பதக்கம் பரிசு பெற்ற முதல் படம் நடிகர் திலகத்தின் பாவமன்னிப்பு. பாவமன்னிப்பை தொடர்ந்து வெளியான பாவரிசை படம் பாசமலர். வெளியான நாள் இருபத்தி ஏழு அஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்று. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஓராம் வருடத்தில் இரண்டாவது வெள்ளி விழா படம் பாசமலர். ஊர் சென்னை, அரங்கம் சித்ரா. முதன் முதலாக ஒரே மொழியில் இரண்டு வருட இடைவெளியில் வெளியான ஒரு நடிகரின் ஐந்து திரைப்படங்கள் வெள்ளி விழா கொண்டாடிய சாதனை செய்த ஒரே நடிகன் அன்றும் இன்றும் என்றும் நடிகர் திலகம் மட்டுமே. காலம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பது மே மாதத்தில் இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்று மே மாதம் வரை. வெள்ளி விழா படங்கள் மொத்தம் ஐந்து. வீரபாண்டிய கட்டபொம்மன், பாகப்பிரிவினை, இரும்புத்திரை, பாவமன்னிப்பு, பாசமலர். மதுரை சிந்தாமணியில் வெளியான இந்த படம் ஓடிய நாட்கள் நூற்றி அறுபத்தி ஆறு. முன்கூட்டியே செய்து கொண்ட ஒப்பந்தத்தின்படி ஒன்பது பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்று அன்று தீபாவளிக்கு மாற்றப்பட்டது. பிறகு ஷிப்டிங்கில் ஓடிய நாட்கள் ஐம்பத்தி ஒன்பது. ஆக மொத்தம் மதுரையில் ஓடிய நாட்கள் இருநூத்தி இருபத்தைந்து நாட்கள், முப்பத்தி இரண்டு வாரங்கள்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஓராம் வருடத்திய தேசிய விருதுகளில் தமிழில் சிறந்த படமாக தேர்வான படம் பாசமலர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஓராம் வருடம் வெளியான மூன்றாவது பாவரிசை படம் பாலும் பணமும். வெளியான நாள் ஒன்பது ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்று. இதுவும் நூறு நாள் படம். மதுரை சென்ட்ரலில் ஓடிய நாட்கள் நூத்தி இருபத்தி ஏழு. திண்டுக்கல் நகரில் முதன் முதலாக ஒரு நடிகரின் மூன்று திரைப்படங்கள் நூறு நாட்கள் ஓடிய சாதனையை செய்தது நடிகர் திலகம்தான். மீண்டும் ஒரே நாளில் இரண்டு புதிய படங்கள் வெளியிட்டு ஒரு புதிய சரித்திரம் படைத்தார் நடிகர் திலகம். நாள் ஒன்று ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்று. படங்கள் எல்லாம் உனக்காக, ஸ்ரீவள்ளி. இந்த வருடத்தில் இரண்டு வெள்ளி விழா, இரண்டு நூறு நாட்கள் படங்கள். இவை எதுவுமே பண்டிகை நாளில் திரையிடப்படவில்லை என்பது தனி சிறப்பு. முதன் முதலாக ஒரே படத்தில் ஒரு நடிகர் பதினாலு கெட்டப்பில் தோன்றிய சாதனையையும் செய்தவர் நடிகர் திலகம். படம் மருதநாட்டு வீரன். தொடர்ந்து மூன்று வருடங்களில் கேரளத்தில் அதிக நாட்கள் ஓடிய தமிழ் திரைப்படங்கள் நடிகர் திலகத்தின் படங்கள்தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பது கட்டபொம்மன், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது இரும்புத்திரை, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்று மருதநாட்டு வீரன். தமிழகத்தில் மட்டுமல்ல கடல் கடந்தும் நடிகர் திலகம் சாதனை புரிந்த ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்று. ஆம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்றில் இலங்கையில் நூறு நாட்களை கடந்த நடிகர் திலகத்தின் படங்கள் நான்கு. அவை பாவமன்னிப்பு, பாசமலர், ஸ்ரீவள்ளி, கப்பலோட்டிய தமிழன். அந்நிய மண்ணில் ஒரே வருடத்தில் நான்கு நூறு நாட்கள் படங்களை கொடுத்த ஒரே நடிகர் நடிகர் திலகம் மட்டுமே. தமிழில் முதன் முதலாக வரி விலக்கு பெற்ற படம் கப்பலோட்டிய தமிழன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஓராம் வருடத்திய தேசிய விருதுகளில் தேசிய ஒற்றுமையை வலியுறுத்தும் சிறந்த படம் என்ற முறையில் வெள்ளிப்பதக்கம் பரிசு பெற்ற படம் கப்பலோட்டிய தமிழன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஓராம் வருடத்திய தேசிய விருதுகளில் மூன்று பரிசுகள் தமிழ் படங்களுக்கு. அவை இந்தியாவின் சிறந்த இரண்டாவது படம் பாவமன்னிப்பு, தமிழின் சிறந்த படம் பாசமலர், தேசிய ஒற்றுமைக்கான படம் கப்பலோட்டிய தமிழன். தேசிய விருதுகள் வழங்கப்பட ஆரம்பித்த காலத்தில் இருந்து ஒரே வருடத்தில் ஒரே மொழியில் ஒரே நடிகரின் மூன்று திரைப்படங்கள் விருது வென்றது இதுவரை வெல்லப்படாத வரலாற்று சாதனையாகும்.